நிஃப்டி 50யில் உள்ள 50 நிறுவனங்களில் ஃபைனான்சியல் செக்டார் மட்டும் தவிர்த்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு ஆழமான ஆராய்ச்சி இல்லாமல் மேலோட்டமாக இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷனை மட்டும் ஆழமாக பார்த்தோம். அது ஒரு தொடராக போட்டோம். அதே போல நிஃப்டி நெக்ஸ்ட் 50யில் இருக்கக்கூடிய நிறுவனங்களையும் எடுத்துக்கொண்டு அதிலையும் ஃபைனான்சியல் செக்டார்ஸ் இல்லாமல் அந்த நிறுவனங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷனை மட்டும் பார்க்க போகிறோம். இன்று முதல் 4 நிறுவனங்களை பார்க்கலாம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இன்று பார்க்க போகும் முதல் நிறுவனம் ABB India limited. இது வந்து வெளிநாட்டு நிறுவனத்துடைய இந்தியா சப்சிடரி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஃபிகேஷன் எக்யூப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பொருட்கள், கேபிட்டல் குட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த துறையில் இருக்காங்க. மொத்த பங்குகளின் எண்ணிக்கை 21 கோடி பங்குகள். இப்போ வித்துட்டு இருக்க விலை, நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில், இது வெளியாகும் போது வேறு விலை கூட இருக்கலாம், 5141. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 1,08,947 கோடி ரூபாய்கள். இவங்களுடைய இபிவி மெத்தடில் ஆட்டோமேட்டிக்காக இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2020 219 கோடியிலேருந்து தொடங்கி அங்கிருந்து டபுள் ஆகி 519, அங்கிருந்து இன்னும் இரட்டிச்சு 1000, 1200, 1800. இது வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் போயிட்டு இருக்கிற நிறுவனம். அதனுடைய ஆவரேஜாக 974 கோடி அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக எடுத்திருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய ஆண்டாண்டு காலத்து மார்ஜின் பார்த்தோம்னு சொன்னால் ஆவரேஜாக 7 விழுக்காடு பண்ணுறாங்க. அண்மையில் இருக்கக்கூடிய நிதியாண்டுகளில் பார்த்தோம்னா 11 விழுக்காடு, 14 விழுக்காடு, 19 விழுக்காடாக போயிருக்கு. அதனால் ஆவரேஜாக இவங்களால ஒரு 7% பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. எடுத்துக்காட்டு 7300 கோடி வருமானம்னா 300 கோடி இவங்களால நிகர லாபம் பார்க்க முடியுது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 விழுக்காடுன்னு வச்சுங்களேன். அதே நம்ம 12,188 கோடிக்கு பொருத்தி பார்த்தோம்னா 400 கோடி ரூபாய் வரைக்கும் லாபம் வச்சுக்கலாம் ஆவரேஜா, ஒஸ்ட் கேஸ் சினாரியோ அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ பெஸ்ட் கேஸ் சினாரியோ 974ன்னு வைத்தாலே நமக்கு வந்து 652, 901 அப்படிங்கிற மாதிரி மதிப்பு வருது. ஏன்னா அதர் லைபிலிட்டிஸ் ரொம்ப கூடுதலாக இருக்கிறது. அதை கழித்தால் கூட 900 தான் அதனுடைய மதிப்புங்கிற மாதிரி வருது. இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்தில் வரல. இதை நம்ம இன்னும் 400 கோடிலாம் மாற்றினோம்னா சுத்தமாகவே எதுவுமே வராது. ஏன்னா 400 கோடி ரொம்ப ஒஸ்ட் கேஸ் சினாரியோன்னு பார்த்தோம்னா 522. ஸோ இந்த நிறுவனம் வந்துட்டு 7 விழுக்காடு தான் மார்ஜின் பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எண்ணம் இருந்தால் 522 தான் சரியான மதிப்பு. மற்றபடி ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆவரேஜ் ஓகே அப்படின்னு சொன்னால் அதே நம்ம அந்த முன்னாடி உள்ள மதிப்பு 900 ரூபாய்க்கும் நம்ம வந்துட்டு கன்சிடர் பண்ணலாம். இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம்னா ஏன் வந்து இவ்வளவு மதிப்பு கொடுத்துருக்கு சந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து இவங்க காட்டியிருக்காங்க. 19, 20, 44 விழுக்காடு அந்த அளவுக்கு அவங்க வளர்ச்சியை காட்டியிருக்காங்க.
ஒருவேளை இவங்க இதே அளவு வளருவாங்க அப்படின்னு அசியூம் பண்ணோம்னா, 20 விழுக்காடு வளருவாங்கன்னு நினைத்தோம்னா, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய வளர்ச்சி வந்து 303லிருந்து 1800 கோடி வந்து வளர்ச்சி இருக்கிறதுனால 43 விழுக்காடுன்னு எடுத்திருக்கு. அது மிகவும் அதிகம் அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா இதே அளவு ஆண்டாண்டுக்கு எந்த நிறுவனத்தினாலும் வளர முடியாது. இவங்களுடைய சமீபத்திய அந்த ஹிஸ்ட்ரி பார்த்துட்டு 20 விழுக்காடு வளருவாங்கன்னு நினச்சோம்னா 2749 ரூபாய். இதில் வந்துட்டு டெப்ட் ஒரு 51 கோடி, அது மிக மிக குறைவான ஒரு டெட்டு தான். அதை தூக்கினால் கூட பெருசாக வராது. அப்படி பார்த்தாலும் கூட, அதாவது 20 விழுக்காடு வளருவாங்கன்னு நினைத்தால் கூட 2700 தான் மதிப்பு. ஸோ இந்த நிறுவனத்திற்கு ஏற்கனவே சந்தை வந்து கூடுதலான மதிப்பை தான் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இன்று பார்க்க போகும் அடுத்த நிறுவனம் வந்து அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் லிமிடெட். இந்த நிறுவனம் வந்து 120 கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. இப்போ நான் பேசிட்டு இருக்க நேரத்தில் 653 ரூபாய் 95 பைசா வித்துட்டு இருக்கு. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 78,558 கோடிகள். இவங்களுடைய இபி மெத்தட் பார்த்தோம்னா 746 கோடி 2020 பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ வந்து 1137 கோடி பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 60 விழுக்காடு கூடி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 1113 அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. ஆனால் அந்த நிறுவனம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆக்சுவலாக மார்ஜின் வந்து ரொம்ப ஹெவியாக வச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு எதனால் இப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஆழ்ந்து ஆராய்ந்த போது தான் தெரியும். 30லேருந்து 40 விழுக்காடு சாதாரணமாக இவங்களுடைய மார்ஜின் இருக்குது. அந்த அடிப்படையில் இப்போ விற்கக்கூடிய 1200 கோடி அப்படிங்கிறதே ஓரளவுக்கு இவங்களால பார்க்கக்கூடிய லாபம் மாதிரி தான் தெரியுது. ஆனால் கடைசியாக நடந்த 3 காலாண்டுகளில் பார்த்தோம்னா இந்த காலாண்டு ஜூனில் முடிந்த காலாண்டு மட்டும் நஷ்டம் காமிச்சிருக்காங்க. 1191 கோடி ரூபாய் நஷ்டம். அதற்கான காரணம் ஒரு ஒன் டைம் செலவு எக்ஸப்ஷனல் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால நாம் வந்துட்டு அதற்கு முந்தைய நிதியாண்டான 1200 கூட எடுத்துக்கலாம் ஆவரேஜாக. 1200ங்கிறத ஆவரேஜாக எடுத்துக்கிட்டால் கூட பாரோயிங்ஸ் ரொம்ப கூடுதலாக இருக்கிறதுனால அது வந்து நெகட்டிவ்ல இருக்கு. பாரோயிங்ஸையும் டெப்டையும் தூக்கிட்டோம்னா கூட 165 ரூபாய் தான் மதிப்பு. விற்கக்கூடிய விலைக்கு எந்த வகையிலுமே நெருக்கத்தில் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதற்கான காரணம் வந்து இந்த வளர்ச்சி தான். நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அதிகமாக வளர்ந்திருக்கிறது தெரியுது. இங்கே அதனுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கிறது 5 இயர்ஸ் CAGR கூட. அதுவும் இந்த ஆண்டு 2023 மட்டும் குறைந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், one time exceptional items. So 20 விழுக்காடு வளருவாங்கன்னு இதுக்கும் நம்ம எடுத்துக்கிட்டு முயற்சி செய்யலாம். ஆட்டோமேட்டிக்காக இது ஒரு 15 விழுக்காடு எடுத்திருக்கு. நம்ம வந்துட்டு 20 விழுக்காடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட 1200ன்னு மாற்றிக்கலாம். இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அது ஓரளவுக்கு இவங்களால பண்ண முடியும்னு தோணுது. அப்படி எடுத்துக்கிட்டாலும் வேல்யூ நெகட்டிவ்ல வருது. காரணம் டெட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால. டெட்டை தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் 220 ரூபாய் மதிப்பு. இவ்வளவு எடுத்தும் 20 விழுக்காடு வளர்ந்தாலும் கூட 220 ரூபாய் மதிப்புங்கும் போது ஏற்கனவே சந்தையான இதுக்கு மிக மிக அதிகமான மதிப்பு கொடுத்துருக்கு. நான் பார்க்க போகும் அடுத்த நிறுவனம் வந்துட்டு அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட். மொத்தமாக 158 கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. தற்போதைய விலை 804 ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 1,27,435 கோடி ரூபாய். இவங்களுடைய இபி மெத்தட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 2020 லாஸ்ல இருந்த நிறுவனம் இப்போ 1100 கோடி லாபம் பார்க்குறாங்க.
அது எல்லாத்தையும் ஆவரேஜாக எடுத்து 550 கோடி அப்படிங்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக எடுத்திருக்கு. இந்த நிறுவனத்துடைய மார்ஜினும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்பிலீவபிள் மார்ஜினாக தான் இருக்குது. 70 விழுக்காடு, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 75 விழுக்காடு வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க, 60 விழுக்காடு, 75 விழுக்காடு. ஸோ ஆப்வியஸ்லி நம்ம வந்துட்டு இப்போ இருக்கிறதையே அப்படியே தான் எடுத்துக்கணும். இப்போ இருக்கக்கூடிய 1200 கோடிங்கிறதே ஆவரேஜ் ப்ராஃபிட்டாக எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிட்டு இருந்திருக்காங்க. 550ன்னு வச்சு பார்த்தோம்னா விலை வந்து நெகட்டிவ்ல இருக்குது. ஏன்னா 1200 கோடி இவங்களால பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த நிறுவனத்தை வந்துட்டு முதலீட்டாளர்கள் மதிப்பிட்டிருக்காங்க. 1200 கோடி வச்சோம்னா கூட நெகட்டிவ்ல வருது. ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களும் லைபிலிட்டிஸும் அது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கனால அப்படி இருக்குது. ஒருவேளை ஒரு இந்த கோர்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன் அடைச்சிருவாங்கன்னு நினச்சோம்னா 171 ரூபாய். அதுவும் எந்த வகையிலையும் இப்போ விற்கக்கூடிய விலையை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இல்லை. அனாலிசிஸில் பார்த்தோம்னா ஆப்வியஸ்லி இது ரொம்ப ஹெவியான ஒரு க்ரோத் இருக்குது. 2022க்கு அப்புறம் 5 ஆண்டு வளர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 66, 55, 34. காரணம் இவங்க இருக்கக்கூடிய அந்த கிரீன் எனர்ஜி ரெனியூபிள்ஸில் இருக்கிறதுனாலையும் இருக்கலாம். இதை வந்து மனசில் வச்சுட்டு இவங்களுடைய மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 34 விழுக்காடு வளர்ச்சி இருந்தால் இப்போ இருக்கக்கூடிய 1200 கோடின்னு மாற்றுவோம். அதிலிருந்து போனால் கூட நெகட்டிவ்ல தான் மதிப்பு இருக்குது, 35 விழுக்காடு. ஏன்னா அதற்கு காரணம் அதிகமான டெட்டை தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் 217 ரூபாய். அதுவும் கூட எந்த வகையிலுமே இதனுடைய மதிப்பை வந்துட்டு விலையை ஜஸ்டிஃபை பண்ணவே இல்லை. இறுதியாக இன்று பார்க்க போகிற நிறுவனம் வந்துட்டு அதானி பவர் லிமிடெட். மொத்த பங்குகள் எண்ணிக்கை 355 கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. 483 ரூபாய் நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில். மார்க்கெட் கேபிடலைசேஷன் வந்துட்டு 1,86,368 கோடி ரூபாய்கள். இவங்களுடைய இபிவி மெத்தட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 7000 கோடி ஆவரேஜ் ப்ராஃபிட்னு எடுத்திருக்கு. 2020 நஷ்டத்துல இருந்தவங்க 2024 20,828 கோடி லாபம் பார்த்திருக்காங்க. 2021 1200, 2022 அங்கிருந்து கிட்டத்தட்ட 3 மடங்கு கூடி 4900, அங்கிருந்து இன்னும் 2 மடங்கு கூடி 2023 10,726, 2024 20,828 கோடி. இந்த அளவு வளர்றாங்க அப்படின்னு சொன்னால் அஃப்கோர்ஸ் இவங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கேட்டிருந்திருக்கலாம், கிடைச்சிருந்திருக்கலாம். பட் இந்த அளவு வளர்ச்சி வந்துட்டு தொடர்ந்து இருக்கிறதுக்கான, சஸ்டைனபிளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தோம்னா இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து கொஞ்சம் எராட்டிக்காக மேலே கீழே மேலே கீழே அப்படி இருக்கு. 30% வரைக்கும் அவங்களால பார்க்க முடியுது. 2023 26 விழுக்காடு குறைந்ததாக இருக்கிறது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 21 விழுக்காடு, 14 விழுக்காடெல்லாம் இருந்திருக்கு. அப்பெல்லாம் நஷ்டத்தில் இருந்திருக்காங்க. ஸோ ஆவரேஜாக இவங்களுடைய ப்ராஃபிட் கடந்த 4 காலாண்டுகள் பார்த்தோம்னா 12,888 கோடின்னு வந்திருக்கு. ஸோ நம்ம இன்னும் ஒரு 2 கோடி கூட குறைச்சிக்கிட்டு 10,000 கோடின்னு எடுத்துக்கலாம். 10,000 கோடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட அவங்களுடைய மொத்த மதிப்பு வந்துட்டு பாசிட்டிவ்ல இப்போ வருது. பட் அதற்கான காரணம் என்ன, ரொம்ப ரொம்ப மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இல்லாத மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் அவங்களுடைய debt and liabilities. Debt and liabilities தூக்கிட்டு பார்த்தோம்னா 382 ரூபாய். அதுவும் இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்தில் இல்லை. பட் ஓரளவுக்கு மற்ற நிறுவனங்களை தாண்டி இது வந்துட்டு கொஞ்சம் தான் தள்ளி இருக்கிற மாதிரி காமிக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன் அது வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி. அதனால அனாலிசிஸ்ல பார்த்தீங்கன்னா 87 விழுக்காடு 5 இயர்ஸ் சிஏஜிஆராக வளர்ந்துருக்கு. இது வந்து சஸ்டைனபிளான ஒரு குரோத் இல்லை.
நம்ம வந்து 15%ன்னு, ஏன்னா இவ்வளோ வளரும் போது ஓரளவுக்காக நம்ம க்ரோத் கன்சிடர் பண்ணணும். ஸோ 15 விழுக்காடு அப்படின்னு வேணால் கன்சிடர் பண்ணலாம். இங்கே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மைனஸ் 984லேருந்து 20,000 கோடி போனதுனால 87 விழுக்காடு சிஏஜிஆர் க்ரோத் ரேட்னு எடுத்திருக்கு. அது ரொம்ப அதிகம்னு நம்ம பார்த்தோம். 15 20 வச்சு பார்ப்போம். 15 வச்சு பார்த்தோம்னா கூட, அதாவது இந்த 20,000லேருந்து இதையும் நம்ம வந்துட்டு 12 அங்கே வச்ச மாதிரி ஒரு 10,000 கோடி அப்படின்னு சராசரியாக எடுத்துப்போம். 10,000 கோடிலேருந்து 15 விழுக்காடு வளர்ந்தாங்கன்னா இப்போ அவங்களுடைய மதிப்பு 597. ஸோ சந்தை வந்து அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு ஏற்றபடி 15 விழுக்காடு அங்கிருந்தும் வளருவாங்க. 15 விழுக்காடுனா கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரட்டிக்கணும். அந்த அளவில் இருக்காங்கன்னா இந்த டெப்டை கால்குலேட் பண்ணால் கூட நல்ல மதிப்பில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. ஒரு டெப்டை தூக்கிட்டோம்னா 670 ரூபாய் மதிப்பு, விற்கக்கூடிய இது வந்து நல்ல மதிப்புங்கிற மாதிரி காமிக்குது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், இதில் வந்துட்டு 10,000 கோடி குறைந்தது அவங்க லாபம் பார்க்கணும் தொடர்ந்து. அதே போல் 15 விழுக்காடு வளர்ந்துக்கிட்டேவும் இருக்கணும். அப்படி இருந்தால் இப்போ விற்கக்கூடிய மதிப்பு நல்ல மதிப்பு நமக்கு காமிக்குது. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வாங்கலாமா இல்லையான்னு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.